இன்றைக்கி அந்த இருட்டுக்கடை விவகாரம் சம்மந்தமாக என்னோட த கவிதாங்கிறவங்க இன்றைக்கி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க போலுக்கு. இந்த கேஸ் சம்மந்தமாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க கமிஷனர் ஆஃபீஸில். அதுக்காக கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து சம்மன் அனுப்பியிருந்தாங்க. நான் என்னோட வழக்கறிஞரோடு ஆஜராகி அது ஏற்கனவே அதுக்கு வழக்கு கோர்ட்டில் இருக்கிறதுனால அதோட விளக்கங்களையும் அதோட த தகவல்களையும் நான் கோர்ட்டில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இந்த இருட்டுக்கடை சம்மந்தமாக தான் நான் அவங்க அவங்க என் மேலே ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, என்கிட்ட தான் இப்போ அந்த இது உரிமை இருக்குது, இவங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விசாரிக்கணும்னு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
உங்கள்கிட்ட உயில் இருக்கு.
உயில் இருக்குது, அதை விசாரிக்கணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அந்த உயிலை நம்ம கோர்ட்டில் தாக்கல் பண்ணிட்டோம். அதனால அது கோர்ட் முடிவு செய்யும், எதுக்கு சரியோ அது கோர்ட் முடிவு செய்யும், அந்த கோர்ட் முடிவை நான் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிட்டு வந்திருக்கோம்.
அவங்க எ- அடுத்து
நீங்க அடுத்த கட்டமா என்னென்ன செய்ய போறீங்க?
நாங்கள் சட்டப்படியாக தான் எல்லா இதுவும் எடுப்போம், சட்டப்படியாக தான் போவோம். சட்ட
எதுக்கு, அதாவது என்ன பிரச்சனைக்காண்டி உங்களை இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க?
உயில் போலின்னு சொல்றாங்களா?
போலி உயிர்னு சொல்லியிருக்காங்களா?
உயில் எதுவும் தப்பானது?
அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
அப்படி சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலி உயிர் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கவிதா சிங் தரப்புல இருந்து புகார் கொடுத்ததுல நீங்க அது சம்பந்தமா ஆஜராயிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக ஆஜராயிருக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.